saattai நேயர்களுக்கு வணக்கம். வனத்துறை, காவல்துறைன்னு சொல்லி அதிகாரமிக்க பொறுப்பில் இருக்கிறவங்க தொடர்ந்து வந்து சாமானிய மக்கள் மீது தங்களுடைய வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுறத நம்ம பல சம்பவங்களை வந்து பார்த்துருக்கோம். பல சம்பவங்களை பார்த்து மௌனமாக கடந்து போயிருக்கோம். சில சம்பவங்களுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணியிருந்தாலும் அது பெருமளவில் வந்து எடுபடாது. அதுதான் அதிகார வர்க்கம். அப்படிப்பட்ட ஒட்டுமொத்த அதிகார வர்க்கம் சேர்ந்து தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சார கூறுகளில் ஒன்றாகும் தமிழர்களோட அடையாளங்களை பெருமைமிக்க அடையாளமாக திகழ்கிற நாட்டு மாடுகள் மீது தங்களுடைய அதிகாரத்தை செலுத்துறாங்க. நாட்டு மாடுகளோட இன அழிவுக்கு முக்கியமான காரணமாக இந்த அதிகார வர்க்கம் இருக்குதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
இந்த மாடை வச்சு குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கான். இந்த கொஞ்ச நாளாக துப்புராவே உள்ளுக்கே ஏற விட மாட்டேங்கிறாங்க. பார்த்து அடிக்க வராங்க, எத்துறாங்க, சூக்கால கொண்டு போய் எத்துறாங்க. என்னன்னு கேட்டால் மரம் வெட்டுறீங்க, கஞ்சா போடுறீங்கன்னு சொல்லி எங்களை கேஸை போட்டு உள்ளே தூக்கி வைக்கிறாங்க.
மாடு மேய்க்க தானே போகிறோம். நாங்கள் மரம் வெட்டுறோமா, கஞ்சா போகிறோமா, எந்த சொல்லி நாங்கள் போகிறதில்ல. கஞ்சா போடுறோம் விட்டுறாங்க, மரம் வெட்டுறோம்னு விட்டுறாங்க. மலையில் வந்து விவசாயம் பண்ணுறாங்க, மலையில் பாலத்தை மட்டும் தொடர்பு இல்லை விவசாயம் பண்ணுறாங்க, அது விட்டுறாங்க. வீடியோ இருக்குது, அதுக்கு ஆதாரம் ஆதாரம் காட்டுறான். ஆனால் எங்கள் மலையை மட்டும் ஏன் மாடு மேய விட மாட்டாங்க?
மாடு மேய விட மாட்டேங்கிறாங்க, இப்போ அடிக்கிறாங்க. அப்படியே கம்பை எடுத்து அடிக்கிறது மூலமாக வாடான்னு இழுத்துட்டு வர்றாங்க. மாடு பேச்சு பேசுகிறாங்க. எங்களவே 2-3 பேர்த்த அடிச்சு போட்டாங்க.
டெம்பரவரியாக வேலை பார்க்குற கார்டு வாட்சர், ஒரு பிளாட் வாட்சர், அவர் சட்டத்தை கையில் எடுக்கிறாரு. எந்த விதமான மாட்டுக்காரனை பயன் போடுறதுக்கு எந்த விதமான ரைட்ஸ் இல்லை. 1 லட்சம் பயன் போடுறேன், ஒரு பொய்யான வழக்க போடுறேன், மரம் வெட்டின கேஸ் போடுங்கிறான், கஞ்சா கேஸ் போடுங்கிறான், என்னதான் போட போறேன் தெரியல. பூராத்தையும் போட்டுட்டு நான் எல்லா கேஸுமே சந்திச்சுட்டே இருக்கேன், எல்லா பிரச்சனையும் சந்திச்சுட்டு தான் இருக்கேன். அத்தனை பிரச்சனையும் சந்திச்சு தான் அந்த மாடுகளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
தேனி மாவட்டம் கரடிப்பட்டியை சேர்ந்த சன்னியாசி என்ற நபர் வந்து சமீபத்தில் வந்து மலைப்பகுதியில் தங்களுடைய மலை மாடுகளை வந்து மேய்ச்சலுக்காக விட்டுருக்காரு. அங்கே வந்து தமிழ்நாடு வனத்துறை சேர்ந்த அதிகாரிகள் வந்து இங்கே மேய்ச்சலுக்காண்டி விடக்கூடாது, வெளியெடுங்க, மாடுகளை வந்து எடுத்துகிட்டு போங்க, மாடுகளை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி மாடுகளை வந்து அப்புறப்படுத்தி அந்த நபரை வந்து வலுக்கட்டாயமாக மிரட்டி அவரை வந்து கஸ்டடிக்கு வந்து கொண்டு போனாங்க. அந்த காணொலி வந்து வைரலாச்சு. நம்ம வந்து அதை சாட்டையிலையும் வந்து வெளியிட்டிருந்தோம்.
வாங்க, சொல்றத கேளுங்க.
மாட்டை விட்டு வர முடியாதுயா,
நீங்க மாடு வர்றீங்க, நீங்க கீழே வந்துட்டு சொல்லிட்டு மாடை இங்க மேய்க்க வரீங்க.
மாட்டை விட்டு வர முடியாது.
யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது?
நாங்களே அந்த உலகம் தோட்டத்தில் போகுது,
இவர் தான் அதிகாரியா? எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம்.
உலகம் தோட்டத்தில் போகுது.
நீங்க அதிகாரியா? உங்களுக்கு யார் மாடு மேய்க்க அதிகாரம் கொடுத்தது? யார் அதிகாரம் கொடுத்தது?
மலை மாடு மாட்டில் காட்டில் தான் மேயுமையா.
அதை நீங்க வந்து அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு நான் மலை மேட்ட மாடு தான் மேய்ப்பேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
ஆமாம்,
அதிகாரி எங்களை கேள்வி கேட்க மாட்டாங்களா? வாங்க.
உலகம் தோட்டத்தில் அமைச்சு விட்டு மாங்காய் திங்காம
ஏய், நீ வண்டியை ஏத்துறா.
நீ வண்டியில ஏத்து வாங்க, நீ வண்டியில ஏத்து. ஆபீஸ்ல ஆள் இருக்காங்க, சார் இருக்காங்க, வந்து எழுதி கொடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் போங்க. வாங்க, நீங்க இப்ப வாங்க.
நாங்கள் போலீஸே வரோம். இப்போ வாட்டை விட்டு எப்படி வர முடியும்? இந்த காட்டில் போட்டு யார் பதில் சொல்லுங்க?
எதுக்கு மாடை மேலே ஏத்துறீங்க? நீங்க எதுக்கு மாடை மேலே? அதான் இப்ப நாங்க இங்க மேலே ஏத்துறோம், யார் பதில் சொல்றது?
மேலே வேத்தல நாங்கள் உலந்தோட்டத்தில் மேயுது, உலந்தோட்டத்தில் மேயுதப்பா.
அப்ப இங்க மேலே ஏத்துறோம், யார் பதில் சொல்றது? இங்க மேலே ஏத்துறோம், யார் பதில் சொல்றது? நீங்க கீழே வந்து எழுதி கொடுத்துட்டு போங்கய்யா, வாங்கய்யா.
இல்லை நான் வர முடியாதுங்க.
நீங்க உங்க இஷ்டம், நீங்க வாட்டுக்கு எவ்வளவு தாட்டியமா வரீங்க? இப்ப நாங்க இங்க எவ்வளவு இருக்கிற ஆள் இல்லையா?
டாட்டி என்ன தாட்டியா?
என்ன தாட்டியம்?
இந்த சம்பவம் பற்றி நம்ம தேனி மாவட்டத்தில் இருக்கிற சில பேர்கிட்ட கேட்டோம்னா இது இன்னைக்கு நேற்று நடக்கிறது கிடையாது, ஒரு ரெண்டு சம்பவங்கள் இப்படி நடக்கல, பல சம்பவங்கள் இப்படி தான் நடந்திருக்கு. மாட்டை அடிப்படை தொழிலாக கொண்டு மாட்டை பொருளாதாரமாக கொண்டு வாழ்கிற மக்கள் மீது தொடர்ந்து அதிகார வர்க்கம் வந்து இந்த மாதிரி வன்முறைகளை வந்து கட்டவிழ்த்து விட்டு எங்களை சித்திரவாதப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தங்களுடைய குமுறல்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டாங்க, வேதனைகளை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. மலை மாடுகள் அப்படிங்கிறது சாதாரண மாடுகள் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து 87க்கு மேற்பட்ட நாட்டு மாட்டு வகைகள் வந்து இருக்குது. இந்த நாட்டு மாட்டு வகைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து பெருமளவில் நடந்துச்சு. அது அடிப்படையான விஷயம் நம்ம சொன்னதே வந்து நாட்டு மாடுகளை பாதுகாக்கணும், நாட்டு மாடுகளை பாதுகாத்தா மட்டும்தான் தமிழர் இனத்திற்கான முக்கியமான அடையாளம் வந்து இது திகழுது. இதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எல்லார்ட்டையும் இருக்குதுன்னு சொல்லி நம்ம அந்த நேரத்தில் போராட்டத்தின் போது எடுத்து வச்சோம். அப்படிப்பட்ட ஒரு மாடு தான் மலை மாடு. தேனி மாவட்டத்தில் அதிக அளவில் இந்த மாடு வந்து காணப்படுது. மலைப்பகுதியில் மேய்ச்சலுக்காக இந்த மாடு செல்கிறது. அதனாலவே இதை வந்து மலை மாடு அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அழைக்கிறாங்க. ஒரு நாட்டு மாட்டு பிரிவில் வந்து மிக முக்கியமான மாடு இந்த மலை மாடு. இந்த மலை மாடு சாதாரண மாடான்னு கேட்டிங்களா? கிடையாது. இந்த மலை மாடு அப்படிங்கிறது காட்டில் வாழ்கிற நரி, சிறுத்தை, புலி, அது மட்டும் இல்லாமல் சென்னாய் போன்ற காட்டு மிருகங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய துணிச்சல் வந்து இந்த மாடுகிட்ட இருக்குது. பிறவி குணமாக இந்த மாடு வந்து ஒரு ஜல்லிக்கட்டுக்காண்டியே தயாராகக்கூடிய ஒரு மாடு. அப்படிப்பட்ட இந்த மாடு வந்து ஆரம்பத்தில் லட்சக்கணக்கில் இருந்துச்சு, இப்போ வந்து ஆயிரக்கணக்கில் சுருங்கிருச்சு. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மேய்ச்சல் வசதி இல்லாதான். மேய்ச்சல்னு சொன்னாவே நமக்கு ஞாபகம் வருது முல்லை நிலப்பகுதி தான். தமிழர்களோட ஐவகை நிலங்களில் முக்கியமானது முல்லை. முல்லையில தான் வந்து மேய்ச்சல் பிறந்துச்சு. இங்கே தான் ஆடு மாடு வளர்ப்பு பிரதான தொழிலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பல புத்தகங்களில் வந்து படிச்சிருப்போம். அப்படிப்பட்ட மேய்ச்சல் அப்படிங்கிறது காடுகள் சார்ந்ததாக இருந்துச்சு. ஆனால் இப்போ காட்டுக்குள்ளே மேய்ச்சலுக்கு அனுமதிக்க மாட்டேங்காங்கன்னு சொல்லி அந்த மக்கள் சொல்கிறாங்க. நாங்கள் சங்க காலத்திலிருந்தே மேய்ச்சலை வந்து காடுகளில் தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன் பிரிட்டிஷ் பீரியட் அந்நியன் வந்து இங்கே ஆட்சி செய்யும் போது கூட நாங்கள் பாஸ் வாங்கி எங்களுடைய மாடுகளை மலைப்பகுதியில் காட்டுப்பகுதியில் வந்து கொண்டு போனோம். அங்கே போய் நாங்கள் மேய்ச்சலுக்கு வந்து உட்படுத்தினோம். நாங்கள் வந்து மாடுகளை வந்து பாதுகாக்க போகிறோம். நாட்டு மாடுகளை முக்கியமாக பாதுகாக்கிறது எங்களுடைய பொறுப்பு. அதுக்கு நாங்கள் சுற்றுச்சூழல் விங்குன்னு ஒன்று வச்சிருக்கோம்னு சொல்லி திமுக வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ஜல்லிக்கட்டுக்குன்னு பெரிய ஒரு மைதானம் கட்டி நாங்கள் வந்து ஜல்லிக்கட்டை பாதுகாக்கிறோம்னு அலங்காநல்லூரில் பல கோடிகள் செலவு பண்ணி அப்பா ஸ்டாலின் அவர்களுடைய அப்பா பேரில் ஒரு ஜல்லிக்கட்டு மைதானம் கட்டினாரு. அப்படி மாடுகளை பாதுகாக்கிறதுக்கு அக்கறை கொண்ட அரசு, அந்த அரசின் கீழ் செயல்படுற அதிகாரிகளை வந்து மாடுகளை மேய்ச்சலுக்காக மலைப்பகுதிக்குள்ளேயே காட்டுப்பகுதியிலே அனுமதிக்காதான் இங்கே பெரும் துயரம்.
அன்னைக்கு சியாம்பாட்டன் காலத்துலேருந்து மாடு அந்த மாடை வச்சு குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கான். இப்போ இவங்க வந்து இந்த கொஞ்ச நாளாக துப்புராவே உள்ளுக்கே ஏற விட மாட்டேங்கிறாங்க. பார்த்து அடிக்க வராங்க, எத்துறாங்க, சூக்கால கொண்டு போய் எத்துறாங்க, அடிக்கிறாங்க, தூக்கிட்டு போனாங்க. என்னன்னு கேட்டால் மரம் வெட்டுறீங்க, கஞ்சா போடுறீங்கன்னு சொல்லி எங்களை கேஸை போட்டு உள்ளே தூக்கி வைக்கிறாங்க.
ஆனால் அதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க சார்.
மலைக்கு போனால் பார்சுக்காரர் இங்கே வரக்கூடாது இங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி கேட்டால் நீ உங்கள் பட்டாளத்தில் போடுங்க, பட்டாளம் இங்கே போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ சின்ன பிள்ளைலேருந்து எங்கள் தாத்தா எங்கள் அப்பையும் பூரா மாடு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு மேலே சட்டை பிள்ளை வரல. அன்னைக்கு ஆயிரக்கணக்கான மாடு மேய்ச்சி இன்றைக்கி 100 மாடு மலையில் போய் மேயக்கூடாதுங்கிறாங்க. இந்த 100 மாடு மேய்ச்சா மழை கெட்டு போகுமா? அதே போல் பார்சுக்காருங்க இப்போ நம்ம மேமா ரோட்டில் வந்து பச்சை பாலத்து மட்டும் முதல் மாடு ஒரு ஆயிரக்கணக்கான மாடு அங்கே பட்டி ஓட்டு இருந்தாங்க. இப்போ வந்து போனால் ரோட்டுக்கு மாடு வரக்கூடாது, மேலே கொண்டு நீங்கள் தள்ளி போங்க, கேட்டால் எங்கள் வாழ்க்கை போயிடும் அப்படிங்கிறாங்க அவங்க. இந்த மாடு இல்லைன்னா எங்கள் வாழ்க்கை போயிருமே? எனக்கு 2 பொம்பளை பிள்ளைய, இந்த மாடை வச்சு என் பொழப்பு ஓட்டுறேன், நான் என்ன செய்யறது? இந்த மாடு இல்லைன்னா எனக்கு படிப்பு அறிப்பு கிடையாது, இந்த மாடை வச்சு நான் பொழப்பே ஓட்டுறேன், இந்த மாடை வந்து நான் எங்கே வர்றது? ஐயா அவர் ஸ்டாலின் ஐயா, நீங்கள் எல்லாம் இது கேட்டு சொல்லுங்கய்யா. அதே போல் வனத்துறை ரொம்ப எங்களை விரட்டுறாங்க. போனால் அங்கே போகாத இங்கே போகாத, நீங்கள் அருவா கொண்டு போகக்கூடாது, நாய் கொண்டு போகக்கூடாது, கஞ்சா போகிறவங்களாம் அவங்களாம் விட்டுறாங்க, உள்ளுக்கு காடு வளர்க்குற பூரா விட்டுறாங்க, வேட்டைக்கு போகிறவங்க விட்டுறாங்க, நாங்கள் மாடு மேய்ச்சா கூட குத்தவங்கிறாங்க.
நான் பிகாம் படிச்சிருக்கேன். படிச்சுட்டு வேறு இந்த மாட்டை விட்டு போக மனசு இல்லாமல் இந்த மாடு தான் வேணும்னு நாங்கள் வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். சம்பளத்துக்கு ஆளும் கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு. இப்போ ஆளை விட்டுட்டு மேய்க்கிற ஆளை தூக்கிட்டு போயிடுறாங்களே பயந்துக்கிட்டு, ஃபாரஸ்ட்டுக்காரங்க இப்படி தூக்கிட்டு போயிடுறாங்கன்னு பயந்துக்கிட்டு ஆள் வர மாட்டுறாங்கண்ணே.
அவங்கள ஸ்டேஷனுக்கே கொண்டு போயிடுறாங்க.
ஆமாம், அங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கே தகவல் செல்லு இருக்க போய் ஃபோன் போட்டு நாங்கள் போயிடுறோம். செல்லு இல்லைன்னா தூக்கிட்டு போயிட்டு உள்ளே போய் வச்சுக்கிறாங்க. 1 லட்சம் கொடு, 2 லட்சம் கொடு. நான் அந்த மாட்டை அது பண்ண இந்த மாட்டை வச்சு 1 லட்சம் 2 லட்சம் எங்கனே கொடுக்குறது? நான் யாருனாலும் வட்டிக்கு வாங்கி தான் கொடுக்கணும்.
இன்றைக்கி வந்து சாதாரணமாக சொன்னால் இன்றைக்கி 1.5 லட்சம் மாடு இருந்த இடத்துல வந்து மாடுகள் இல்லாமல் போச்சு. இன்றைக்கி இதே இல்லாமல் போனால் ஜல்லிக்கட்டு இல்லை, ரேஸும் இல்லை, இது எதுவுமே இல்லாமல் போகும். அப்போ இயற்கை விவசாயத்துக்கு எதுவுமே இல்லாமல் போகும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தலையிட்டு, அதில் வன கால்நடைத்துறை அமைச்சரும் தலையிட்டு இதெல்லாம் வந்து இந்த மலை மாடுகளை காப்பாற்றி மிக மிக காப்பாற்றி கொண்டு வந்து எங்களை வாழ்வாதாரத்தை காப்பாற்று மாதிரி உங்களை கேட்டுக்குருவோம். இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டு பேசுகிறாரு ஒரு டிடி ஆனந்தம் பேசுகிறாரு, உள்ளே உட்காந்துட்டு ஆஃபீஸில் உட்காந்து பேசுகிறாரு. ஐயா அவனை புடியா, அவனை 1 லட்சம் ஃபைன் போடியா, அவனை அதை செய்யா, அவனை எத்தியா, அவனை அடியா, சூக்காலை கொண்டு எத்துறியா, அடிக்கிறியா, அருவாளை தூக்கி வெட்ட வர்றாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த மாடு மேய்க்கிற கம்பை பிடுங்கி அடிக்கிறாங்க. அவங்க மாடு மேய்க்கிற கம்பை பிடுங்கி அடிக்கிறதுக்கு எந்த சட்டத்திலையும் இடம் இல்லை. ஆனால் இருந்தாலும் இவங்களாம் ஒரு சட்டத்தை உருவாக்கிறாங்க, இது பண்ணுறாங்க.
ரோட்டுக்கே வரக்கூடாதுங்கிறாங்க. தண்ணி இல்லை, தண்ணி அந்த ரோட்டை கடந்து தண்ணிக்கு போகணும், நாங்கள் தண்ணி ரோட்டை கடந்து போனோம், இங்கே போகவே கூடாதுங்கிறாங்க அவங்க. அப்படி இல்லை நாங்கள் உங்களை ஒரு நாள் என்ன சொல்லுவோம், நாங்கள் ஆளை தூக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் தூக்கிட்டு போங்க, அதுக்கு நான் சொல்லிட்டு தூக்கிட்டு போங்க சார் பார்த்துக்குறோம் அப்படின்னு நான் அதுன்னு சொல்லிட்டேன்.
அது மாதிரி ஆளை தூக்கி போயிருக்காங்க.
தூக்கிட்டு போய் முதல் எத்தனையோ பஞ்சாயத்து இதே போல் கலெக்டர் ஆஃபீஸ் இதோட 10 கூட்டம் போட்டிருக்கோம், 10 பஞ்சாயத்து நடந்திருக்கு. இங்கே நம்ம பண்ணியிருக்காங்க.
இதே மாதிரி பண்ணியிருக்காங்க.
அதே போல் நம்ம புத்துமட்டை செமினி அண்ணனை தூக்கிட்டு போய் மலைய மாடு மேய்க்கிறார் அவர் செமினி அண்ணன், அவரை தூக்கிட்டு போய் இதே நம்ம சின்னமூரில் பாரஸ் பங்களாவில் கூட்டம் போட்டு நைட்டெல்லாம் இருந்து எல்லாம் மழை கட்டியிருக்கோம். ஒரு ஐயா கம்பம் அவர் ஐயா வந்து நான் பேசிக்கிறேன், உங்களுக்கு தூண் மாதிரி இருப்பேன், நீங்கள் கூட்டத்தை கலைச்சி விடுங்க, நான் உங்களுக்கு பாஸ் வாங்கி தரேன்னு சொன்னார்.
எம்எல்ஏ ராமகிருஷ்ணன்.
நான் எம்எல்ஏ ராமகிருஷ்ண ஐயா சொன்னார், நிறையா வந்து எங்கிட்ட சொன்னார். கரெக்டாக மணி எத்தனை நைட்டு 10 மணி ஆகி போச்சு. ஆனால் இன்னும் எங்களுக்கு சொல்லியிருக்காரு, இன்னும் பாஸ் வாங்கி தரல.
ஆனால் இப்போ ஒரு அசிஸ்மெண்ட் இருக்காங்க, இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
இன்றைக்கி வந்து மேம்பலை புலிகள் காப்பதில் 18,000 பேர் பட்டாக்காடு இருக்கான். 18,000 பேர் பட்டாக்காடு இன்றைக்கி அதுக்குள்ளே ரெக்கார்டு பூரா A to Z வரைக்கும் ரெக்கார்டு என் கையில் இருக்குது. அந்த 18,000 பேர் பட்டாக்காட்டியுமே காலி பண்ணி விட்டு அவங்கள அரட்டுறது, உள்ளே போகாத, அது போகாத, அப்படி செய்யாத, இப்படி செய்யாதங்கிறாங்க. ஏன் அப்படி பண்ணுறான்னு தெரியல. ஃபாரஸ்ட் வந்து ஒவ்வொருத்தரும் சட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க. எத்தனையோ போராட்டத்தை எத்தனையோ இதெல்லாம் சந்திச்சு சந்திச்சு நாங்களும் இது பண்ணி தான் இருக்கோம். நீங்களும் போராட்டம் வந்தாலும் அதை சந்திக்க தயாராக தான் இருக்கோம். எந்த சூழ்நிலை எது வந்தாலும் தயாரிக்க எதிர்க்கக்கூடிய சக்தி எங்களுக்கு உடம்புல இருக்குது.
பல பேர் கேட்பாங்க, மாடு அப்படிங்கிறது நீங்கள் மலையில் உச்சிக்கு விடலை, ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே விட சொல்ல, அவங்க மலையோட அடிவாரத்தில் கூட வந்து விட மாட்டேங்காங்க. ஒரு சிறு பகுதிகளுக்குள்ளே எங்களுக்கான மேய்ச்சலுக்கு அனுமதி கொடுத்தா எங்கள் மாடுகளை நாங்கள் வந்து சிறப்பாக வளர்க்க முடியும்னு சொல்கிறாங்க. மாடுகளுக்கு மீது மட்டும்தான் அந்த சித்திரவதையான்னு கேட்டால் கிடையாது. மாடு மேய்க்கிற மக்கள் மீதும் சித்திரவதையை செலுத்துகிறது வனத்துறை.
அங்கே சியாங்காலத்துலேருந்து மாடு இருந்தது. அந்த காலத்துலேருந்து மாடு கரட்டுக்குள்ளே போய் மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. மாடு மேய விட மாட்டேங்கிறாங்க. இப்போ அடிக்கிறாங்க. அப்படியே கம்பை எடுத்து அடிக்கிறது மூலமாக வாடான்னு இழுத்துட்டு வர்றாங்க. படு பேச்சு பேசுகிறாங்க. எங்களவே 2-3 பேர்த்த அடிச்சு போட்டாங்க. எத்தனை பேரை அடித்து கொண்டு போயிட்டான் பாரசுக்காரன்.
இந்த காணொலியெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் நேரடியாக நமக்கு கொடுத்த வாக்குமூலம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கரடிப்பட்டியை சேர்ந்த சன்னியாசி என்ற நபரை வந்து ஒரு காணொலி வந்து வைரல் ஆச்சு. அந்த காணொலியில் அந்த வனத்துறை அதிகாரி கேட்குற ஒரு கேள்வி, யார் உனக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தா, யார் உனக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தா, யாரு உனக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தா வனப்பகுதியில் மாடு மேய்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து கேட்பாரு. யார் அதிகாரம் கொடுத்தா, யார் அதிகாரம் கொடுத்தான்னு கேட்குறாங்களே, அதற்கான விடையை நம்ம தேடணும். யார் அந்த மக்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசுடைய கான்ஸ்டியூஷன், இந்தியன் கான்ஸ்டியூஷன் தான் இந்த அதிகாரத்தை அந்த மக்களுக்கு வந்து கொடுத்துருக்கு. வனப்பகுதியில் மாடு மேய்க்கிறதுக்கான அதிகாரம் இந்திய அரசால் அந்த மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், இந்தியாவை வந்து ஒரு பிரிட்டிஷ் அரசு வந்து ஆட்சி பண்ணுச்சு, ஒரு கொடுமையான ஆட்சி முறை வந்து கொடுத்துச்சு. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதில் பலருக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்க போவது கிடையாது. அந்த அரசு 1865ஆம் ஆண்டு வன பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து இந்தியாவில் வந்து கொடுக்குது. இந்திய வன பாதுகாப்பு சட்டம் 1865. அந்த சட்டத்தின்படி காட்டுப்பகுதியில் வாழக்கூடிய பழங்குடி மக்களை அப்புறப்படுத்தி அங்கே மேய்ச்சலுக்காக அனுமதிக்காம அந்த பகுதியில் வந்து காடுகளை அழித்து டீ எஸ்டேட்டு, தோட்டங்கள், அதுக்கு மட்டும் இல்லாமல் பல விலையுயர்ந்த மரங்களை வந்து வெட்டி கடத்தினாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். இந்திய வளங்கள் வந்து பிரிட்டிஷால சுரண்டப்பட்டுச்சு. அப்படி கொடூர ஒரு ஆட்சியை கொடுத்த பிரிட்டிஷ் அரசுடைய சட்டம் வந்து பிரிட்டிஷ் அரசு ஆட்சி முடிவுக்கு வந்தோடனே மாற்றப்பட்டுச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. 1980 வரைக்கும் இந்த வனச்சட்டம் தான் ஃபாலோ பண்ணப்பட்டது. அதன் பின்பு புதிதாக ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதோட திருத்தமாக 26 வருடங்கள் கழித்து 2006 புதிய இந்திய வனச்சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் தான் அந்த மக்களுக்கு அந்த அதிகாரத்தை வந்து கொடுக்குது. 2006 2A சரத்துப்படி என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பாரம்பரியமா அந்த மக்கள் வந்து ஒரு எல்லையை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, காட்டுக்குள்ள ஒரு வழக்கமான எல்லையை பயன்படுத்துறாங்கன்னா அதற்கு வந்து அனுமதி கொடுக்கணும், அதை வந்து எது கொண்டும் கட்டுப்படுத்த முடியாது. இந்த சட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டியது பழங்குடி அமைச்சகத்தோட வேலை. ஆனால் பழங்குடி அமைச்சகம் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக இருந்தால் எப்படிங்க அனுமதிக்க முடியும்னு நான் முன்னாடியே ஒரு கேள்வி கேட்டேன். அந்த கேள்வி இந்த இடத்துல திரும்ப வந்து எழுதலாம். ரிசர்வ் ஃபாரஸ்ட் இல்லை எத்தனையோ சரணாலயங்கள் இருக்குது, அதுக்குள்ளெல்லாம் வந்து எப்படி வந்து மக்கள் வந்து அனுமதிக்க முடியும்னு சொல்லி ஒரு கேள்வி எழலாம். அந்த கேள்விக்கான விடையும் அந்த சட்டம் வந்து சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, சரணாலயமாக இருந்தாலும் சரி, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக இருந்தாலும் சரி, இல்லை தேசிய பூங்காவாக இருந்தாலும் அந்த பகுதியை அந்த மக்கள் பாரம்பரியமாக பயன்படுத்தி வந்தால் அந்த பகுதிக்குள் அந்த மக்களை அனுமதிக்க வேண்டிய பொறுப்பு வனத்துறைக்கு உள்ளது, பழங்குடி அமைச்சகத்திற்கு உள்ளது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறது அந்த சரத்து, அந்த சட்டம். நான் முன்னாடியே ஒரு சம்பவம் பார்த்தோம்னா, அந்த கரடிப்பட்டி சன்னியாசி, அந்த சம்பவத்தில் வந்து உடனடியாக வனத்துறை அதிகாரி வந்து அங்கிருந்து அவரை வந்து அப்புறப்படுத்துகிற வேலையில தான் ஈடுபட்டார். இது முழுக்க முழுக்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, குறிப்பாக வனத்துறை சட்டத்துக்கு எதிரானது. 5, 4 அப்படிங்கிற இந்த இரண்டு சரத்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் வந்து வனப்பகுதியில் மேய்ச்சலில் ஈடுபட்டு இருந்தாருன்னா வனத்துறை அதிகாரி வந்து உடனே அவரை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்துறதுக்கான அதிகாரம் கிடையாது. நீங்கள் அவர் வந்து பாரம்பரியமாக அந்த நிலத்தை வந்து பயன்படுத்துறாரா, பாரம்பரியமாக அவங்களுடைய பரம்பரையா அந்த இடம் வந்து மேய்ச்சலுக்காண்டி பயன்படுத்தப்படுகிறா என்றதை கண்டறிந்து அவருக்கான அங்கீகாரம் கொடுத்து அவருக்கான சான்றிதழ் கொடுத்து அந்த இடத்துல மேய்ச்சலை பயன்படுத்துறதுக்கான அதிகாரத்தை நீங்க கொடுக்கணும், அவரை அப்புறப்படுத்துறதுக்கான எந்த உரிமையும் வனத்துறைக்கு கிடையாதுன்னு சொல்லி அந்த சரத்தை வந்து மேல்கோடிட்டு காமிக்கிறது. இப்படி பல சட்டங்கள் வந்து அந்த மக்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் அதை செயல்படுத்த வேண்டிய அதிகாரிகள் வந்து மக்களுக்கு வந்து எதிராக இருக்கிறாங்க. வனத்துறை எதற்காண்டி இப்படி வந்து ஒரு பொதுமக்களை மாடுகளை நம்பி மாடுகளை வந்து பொருளாதாரத்தின் தேவையாக கொண்டு வாழ்கிற மக்களை இதற்கு மேய்ச்சலுக்காக கூட வனப்பகுதிக்குள்ள அப்போ அனுமதிக்க மாட்டேங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து நமக்கு எழுது. காடு பகுதியை வந்து முழுமையாக வந்து அரசு கையகப்படுத்தி அதை அப்படியே வந்து பிரைவேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு இங்க இருக்கிற அரசும் வந்து முயல்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து நமக்கு எழுது. ஏன் இப்படி ஒரு சந்தேகம் எழுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தேனி மாவட்டத்தில் நியூட்ரான் திட்டம் போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பல திட்டங்களுக்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஓரத்தில் வந்து அனுமதி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற தகவலும் வந்து வெளியாயிருக்கு. இப்படி மேய்ச்சலுக்காண்டி அனுமதிக்காட்டா மாட்டினம் வந்து அழிந்து போகும், மாட்டினம் மட்டும்தான் அழிந்து போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தா கிடையாது. மாட்டை நம்பி வாழக்கூடிய பொருளாதாரத்தை அடிப்படையாக வந்து பல குடும்பங்கள் வந்து தேனி மாவட்டத்தில் இருக்குது. குறிப்பாக அந்த மலை மாடுகளை நம்பி பல ஆயிரம் மக்கள் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கிறாங்க. அவங்க இந்த மாட்டினம் வந்து அழிக்கப்பட்டால் பொருளாதாரம் இழக்கும். பொருளாதாரம் இழந்தால் தமிழ்நாட்டுக்குள்ளே அகதிகளாக ஏகதிகளாக தேனி மாவட்டம் குறிப்பாக அந்த மலை மாடுகளை நம்பி இருக்கிற மக்கள் வந்து சுற்றுவாங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா பொருளாதாரம் இழந்தால் புலம்பெயர்ந்து வேற ஒரு நகரத்தில் போய் வேலை தான் பார்க்கணும். அது தமிழ்நாட்டுக்குள்ளேயா இருந்தானே, இந்தியாக்குள்ளேயா இருந்தானே, அமெரிக்காவில் இருந்தானே, ஏன் வெளிநாடுகளில் இருந்தால் கூட என்ன, தன்னுடைய சொந்த இடத்தை விட்டு ஒருவன் வெளி இடத்துல போய் வேலை பார்க்குறானே அவன் அகதியாக ஏகதிகளாக தான் கருதப்படுகிறார்கள். அப்படி வந்து மலை மாடுகளை மேய்ச்சல் அடிப்படையாக கொண்டு வாழக்கூடிய மக்கள் அகதிகளாக சுற்றணுமாங்கிற கேள்வியை அவங்க வந்து எழுப்புறாங்க. இந்த ஆண்டு சில காட்சிகளை வந்து நம்ம பார்க்க முடிச்சு. பொங்கல் காலத்தில் வந்து அலங்காநல்லூரில் வந்து புதிதாக வந்து கலைஞர் ஏறுதழுவல் அரங்கம்னு சொல்லி ஒரு அரங்கத்தை வந்து திறந்து வச்சாரு அப்பா ஸ்டாலின் அவர்கள். அவருடைய பையனும், அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய பையன் இன்பநிதி அவர்களும் இரண்டு பேரும் அங்கே வந்து அலங்காநல்லூரில் கலைஞர் அவர்களுடைய தாத்தா பேரில் இருக்கிற ஜல்லிக்கட்டு அரங்கத்தில் உட்காந்து ஜல்லிக்கட்டை வந்து நல்லா சீரும் சிறப்புமாக பார்த்தாங்க. அதற்கு நம்மளுடைய நியூஸ் சேனல்ஸ்லாம் எப்படி வந்து நல்லா பார்த்தாங்க நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ஜல்லிக்கட்டை வந்து இன்னும் 2 ஆண்டுகள், இன்னும் 3 ஆண்டு கழிச்சு நீங்கள் பார்க்கணுன்னாலும் ஒரு மாடாவது வேணும்ல. அந்த ஒரு மாடை பாதுகாக்கிறக்காண்டியாவது இந்த சட்டத்தை வந்து வனத்துறை சரியாக வந்து பயன்படுத்தணும். தங்களுடைய பூட்ஸ் காலில் போட்டு இந்த சட்டத்தை வனத்துறை மிதிக்காமல் சாமானிய மக்களுக்கு என்ன தேவையோ மாடுகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வனத்துறைட்டையும் இருக்குது, அதிகாரிகள்கிட்டையும் இருக்குது, அரசுட்டையும் இருக்குது. அதை கருத்தில் கொண்டு செயல்படணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து.
saattai எடுத்து நாட்டை திருத்து.